சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ தேடும் உறவு உன்னை தேடி வர வேண்டும் என்று நீ என்னிடம் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். இதை இரண்டு அறிகுறிகள் உனக்கு அடிக்கடி தோன்றிக் கொண்டே இருந்தால் நீ தேடும் உறவு உன்னை தேடி வருவார், உன்னோடு பேசுவார், மீண்டும் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். யார் உன்னை தேடி வர வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அவர் வருவது போல் நீ மனதார நினைத்துக்கொள். உன் மனதில் பாம்பு அடிக்கடி வருகிறது போல் உனக்கு தோன்றினால் நிச்சயமாக உன் உயிரான உறவு உன்னை தேடி வரப்போகிறார் என்பதை நீ மனதார உணர்ந்து கொள். உன்னுடைய குல தெய்வம் உன் கனவில் அடிக்கடி வருகிறது என்று சொன்னால் நிச்சயமாக உன் வாழ்க்கை மீண்டும் சந்தோஷமாக மாறப்போகிறது என்பதை மனதார உணர்ந்து கொள். எதை நினைக்கின்றாயோ அதை உறுதியாக நான் நடத்தி கொடுப்பேன். உன்னுடைய குல தெய்வம் உனக்கு வேண்டியதை உறுதியாக கொடுக்கப் போகிறது என்பதை நீ மனதார உணர்ந்து கொள். எதுவும் கிடைக்காது என்ற பேச்சுக்கே இடமில்லை. நம்முடைய ஆழ் மனம் எதை அதிகமாக சிந்திக்கின்றதோ அதுவாகவே வாழ்க்கையாக போகிறது. நீ எதை நினைக்கின்றாயோ அதை நான் உறுதியாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நீ தேடும் உறவு நீயே கதி என்று உன்னை தேடி வர வைக்கிறேன். இந்த இரண்டு அறிகுறிகள் உன் மனதில் அடிக்கடி தேடிக்கொண்டு இருந்தால் நிச்சயமாக நீ தேடும் உறவு உன்னை தேடி வருவார். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது அனுபவிக்கும் இன்னல்கள் எல்லாம் நீங்கி உனக்கு யார் கெடுதல் செய்கின்றார்களோ, உனக்கு யார் நம்பிக்கை துரோகம் செய்கின்றார்களோ அவர்களை உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பம் ஏற்படும். எதுவாக இருந்தாலும் தாமதமாக நடக்கின்றதே என்று நீ மனம் கலங்க வேண்டாம். எது நடக்க வேண்டுமோ அது நடக்க வேண்டிய நேரத்தில் உறுதியாக நடந்தே தீரும். இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரே எண்ணத்தோடு நீ இரு. அப்படி இருந்தால் உன்னை சுற்றி எது நடந்தாலும் அது நல்லதாகவே நடக்கும். ஆனால் உறுதியாக உன் பிரார்த்த பிரகாரம் உறுதியாக உனக்கு கிடைத்தே தீரும். கவலை கொள்ளாதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.